இந்த அசுரன் தம்யான் டோலக்பூர் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் பாம்பா மாத்திக்கிட்டு இருக்கான். இதனால மக்கள் அரசர்கிட்ட வந்து சொன்னா அதுக்குள்ள தம்யான் அங்கேயும் வந்து அங்க இருக்கிற வீரர்களை பாம்பா மாத்திட்டு இந்திரவர்மா உன்னால என்ன எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்ல கடுப்பான பீமோட அம்மா என் பையன் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கண்டிப்பா உன்னை தேடி வந்து கொல்லுவான்டா அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் தம்யான் பஞ்சு டைலாக் பேசின அம்மாக்காரியையும் பாம்பாக்கிட்டு அரசரையும் பாம்பாக்கிறதா. இதை நம்ம பீம் கிட்ட பாபா காட்டிட்டு இன்னைக்கு அமாவாசை, நாளை காலையில விடிஞ்ச உடனே டோலக்பூர்ல இருக்கிற மிச்ச மீதி மக்களும் தம்யானால பாம்பா மாறிடுவாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரம் தம்யான கொல்லுன்னு சொல்லி அங்க இருந்து மறைஞ்சு போயிருந்தாரு. அதுக்கப்புறம் தம்யான் கோட்டைக்குள்ள போய் ரிங்க எடுக்க குருஜி பிளானை போட்டு கொடுத்துட்டு இந்த தம்யான் மந்திரத்தை மட்டும் பயன்படுத்தலனா அவன் ஒரு சாதாரண பாம்பு தான் சொல்லி ஒரு போர்ட்டலை உருவாக்கி நம்ம பசங்களை தம்யானோட கோட்டைக்கு அனுப்பியிருந்தாரு. அங்க போன உடனே நம்ம காளியா மேஜிக்கை போட்டு நம்ம பசங்களை மறைய வச்சு தம்யானோட ஆட்களுக்கு தெரியாம ஒளிய வைக்கிறான். சரி நாம எப்படி ரிங் இருக்கிற இடத்துக்கு போகன்னு நம்ம சுட்கி கேட்க உடனே ராஜு மந்திரவில்ல வர வச்சு ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரிங் இருக்கிற இடத்த காட்டுன்னு சொல்ல அதுவும் ரிங் இருக்கிற இடத்த தேடி போகுது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம பசங்க மறைஞ்சு நின்னு வீரர்களை அடிச்சு ரிங் இருக்கிற பிளேஸுக்கு போனா அங்க நிறைய எலும்பு கூடுகளா கிடக்குது. இதை பார்த்த நம்ம பசங்க மிரண்டு போக இப்போ ஒரு மிகப்பெரிய நெட்டவுகாளி அங்க வந்து நம்ம பசங்களை தாக்குது. கடுப்பான நம்ம பீம் அதை பனியால உரைய வைக்க அப்போ நம்ம ராஜு அம்பு விட்டு நெட்டவுகாளியை கொல்ல அதுல இருந்து ஃபர்ஸ்ட் ரிங்கு வெளியே வருது. உடனே நம்ம பீம் அதை எடுத்து கழுத்துல போட்டுக்கிறாரு. இந்த மேட்ரை அந்த பக்கத்துல இருந்து பார்த்த தம்யான் ரொம்ப கடுப்பாகிறான். பல வருஷமா ஆயிரக்கணக்கான பேரை கொன்ன என்னுடைய நெட்டவுகாளியை ஈஸியா கொன்னுட்டானேன்னு சொல்லி என்னோட ரிங்கும் போச்சேன்னு கதறுதான். உடனே தக்ஷிகா மூணாவது காலக்கிரியை நீங்க ஆரம்பிங்க மகாராஜா, போய் பசங்களை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி இந்த தக்ஷிகா நம்ம பசங்களை தாக்க வாரா. இந்த பக்கம் ரெண்டாவது மோதிரத்தை பார்த்து அதை நம்ம காளியா புசுக்குன்னு எடுத்துருதான். பிறகு என்ன, நான் தான் ரிங் எடுத்தேன் நான் தான் ரிங் எடுத்தேன் அப்படி இப்படின்னு ஓவரா நம்ம காளியா அலப்பற பண்ண அப்போ திடீர்னு அந்த இடத்துல புகையா உள்ள வர என்னன்னு பார்த்தா தக்ஷிகா அங்க வந்து என்ன பீம் இப்படி வசமா மாட்டிக்கிட்டே சொல்லுவா பாருங்க. அவ்வளவுதான் நம்ம பசங்க அங்கேயே மயங்கிருந்தாங்க. அதுக்கப்புறம் தம்யான் முன்னாடி எல்லாரையும் பிடிச்சு இந்த தக்ஷிகா நிப்பாட்ட நம்ம பீம் தம்யான் கிட்ட என் நண்பர்களை மரியாதையா விட்டுருன்னு சொல்ல அப்போ கரெக்டா மலைப்பாம்பு கிட்ட ஏர்ல மாட்டி இருக்கிற எல்லாரும் பீமுக்கு பர்த்டே விஷ் பண்ண உடனே இந்த தம்யான் ஓஹோ உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, இன்னைக்கு இறந்த நாள் ஆக்கிறதுன்னு சொல்லி தன்னுடைய வீரர்களை மந்திர கோலால தாக்க சொல்ல அப்போ நம்ம பீம் மந்திரத்தை சொல்லி அவங்க போட்ட மந்திர விலங்கா உத்து மாசா நீ பாம்பாருங்க. நம்ம பீம் சொன்ன மந்திரத்தை கேட்ட தம்யான் ஆயிரம் வருஷமா யாராலையும் சொல்ல முடியாத மந்திரத்தை நீ எப்படி சொன்னன்னு கேட்க பட் நம்ம பீம் விடாம அந்த மந்திரத்தை சொல்ல அப்போ மந்திர புத்தகத்துல இருந்து ஒரு கதை நம்ம பீமுக்கு கிடைக்குது. இதை பார்த்து இது என்னாலேயே முடியலையே இவன் எப்படி பண்ணுனான்னு தம்யான் கதறுதான். பிறகு என்ன ஒரு மாசான ஃபைட் சீன் அங்க நடக்கு. நம்ம ராஜு ஸ்கந்தியோட பேக் சைட அம்பு விட்டு பதம் பார்க்க நம்ம சுட்கியும் கொடிகளை வர வச்சு தக்ஸிகாவை அடிச்சு பறக்க விடுறா. இந்த பக்கம் நம்ம காளியா மறைஞ்சி மறைஞ்சி எல்லாரையும் தாக்க நம்ம டோலு பாலும் ஏர்ல பறந்து நிறைய பேரா மாறி தம்யானோட ஆட்களை பொளந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டைரக்டா நம்ம பீம் தம்யானை அடிச்சு பறக்க விட.